அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் மற்ற விசேஷங்கள் நடத்துவோருக்கும் வாழ்த்துக்கள். இனிமே பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது, அதாவது முதல் நாள் இரவு ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வீடியோ வந்துடும். ரெகுலராக நைட்டே பார்த்துட்டு மறுநாள் காலையில் பிளான் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் வரும்போது நிறைய வீடியோஸ் போடுறதுக்கும் அதே போல் ஷேர் ஷார்ட்ஸில் வந்து வீடியோஸ் நிறைய வருது. வார ராசி பலன் ஷார்ட்ஸாக தான் வரும். அது தினப்பலனும் ஒற்றை வார்த்தை ராசி பலனும் ஷார்ட்ஸாக வருது. அதை பார்த்து பலனடைங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எவ்வளோ பேர் கமெண்ட் அதிகம் வர வர லைவ்ல வரத்துக்கு உண்டான ஆர்வம் எனக்கு அதிகமாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பிறந்துருச்சு ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி காலையில் மாலை ஏழு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் கா காலையில் நாலு முப்பத்தொம்போது வரை இருக்குது. அதுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. ஆக மொத்தம் நாள் முழுக்க ரோகிணி நட்சத்திரமும் நவமி திதியும் இருக்குது. சுப யோகமான நாள் கிடையாது. நாளை வந்து கவனமாக கொண்டு போகிறது நல்லது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம் நாலு ஐம்பத்தஞ்சிலிருந்து மாலை ஆறு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதாவது சூரிய மறை மறைவு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு பன்னெண்டுலேருந்து ஒன்று நாற்பத்தேழு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மாலை மூணு இருபத்தொம்போதுலேருந்து நாலு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. நவமி தேதியில் சுபகாரியங்கள் செய் செய்கிறதுக்கு ஏற்ற நாள் கிடையாது. பிரச்சனைகள், பகைவர்கள் அழிக்கிறது, நண்பர்களோட பகைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் சுப காரியங்களுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு ஓய்வு, மிதுன ராசிக்கு சாந்தம், கடக ராசிக்கு பாராட்டு, சிம்ம ராசிக்கு நலம், கன்னி ராசிக்கு இன்பம், துலாம் ராசிக்கு அசதி, விருச்சிக ராசிக்கு பக்தி, தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு ஆக்கம், கும்ப ராசிக்கு தனம், மீன ராசிக்கு உற்சாகம். இது நாள் முழுக்க உற்சாகமாக இருக்குது. எல்லா ராசிக்கும் நல்ல பலனாக தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கிரகநிலைகளை வச்சு தான் இனிமேல் பலன். சந்திரன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்காரு. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட பலனை பார்த்தீங்கன்னா, உங்களோட நாளை நீங்கள் சாதகமாக்கிக்கிறதுக்கு ரொம்பவே முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பதட்டங்கள் இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் கேஷுவலாக இருக்கீங்க. விடுமுறை நாளுங்கிறதுனால கொஞ்சம் தெளிவோடு இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்துலேயும் தொழிலையும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட இலக்குகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் செஞ்சிங்கன்னா போதும். உறவுகளுக்குள்ள எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளும் இல்லை. ஆரோக்கியத்திலையும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் தொழில் விஷயமாகவும் இருக்கும். அதை பொறுப்புகளை கொஞ்சம் முறையாக செய்ய வேண்டியது அவசியம். கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். உறவோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிதலை அதிகப்படுத்துங்க. விட்டு கொடுத்து போங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்கிறதுக்கு அதுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இல்லைன்னா கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, வெளிர் மஞ்சள் கலராக இருக்குது, லைட் எல்லோ. இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு பயன பயனுள்ளதாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் ரொம்பவே கொண்டு போகிறது நல்லது. செய்கிற காரியங்களில் ரொம்பவே கவனம். சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நேற்றை விட இன்றைக்கி நாள் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா நேற்று இருந்த பதட்டம், கலக்கம், பயம் எல்லாமே குறைஞ்ச மாதிரி இருக்கும். தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசை அமைதியாகவே வச்சுக்கிட்டு போங்க. எந்த ஒரு விஷயமும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சிந்தனைகள் தெளிவாக இருக்கிறதுனால இருக்குது. ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது நல்லதும் தரலாம், பிரச்சனையும் தரலாம். நல்ல மாற்றங்களை ஏற்றுக்குங்க. க தப்பான விஷயங்களை தவிர்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறது நல்லது. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பாதிப்புகள் எதுவும் இல்லை. நாளை ஒழுங்காக கவனமாக திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கத்தான் செய்யும். நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஏற்ற நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது மன அழுத்தத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளில் தரம் குறையாமல் பார்த்துக்க வேண்டியதுக்கு அவசியம். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. தேவையில்லாமல் பேருக்கு எடுக்காமல் பார்த்துக்கோங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் நல்லுறவு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கிற போது சரி, கு தொணக்கூடியும் சரி, நல்லா இனிமையாக பேசி நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வாக்குவாதங்கள், விவாதங்கள் எ எழுற மாதிரி இருந்தால் லைட்டாக ஈஸியாக கேஷுவலாக எடுத்துக்கிட்டு ஒதுங்கி போயிடுறது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் பயனுள்ள விஷயங்களுக்காக இன்றைக்கி செலவு அதிகமாக தான் இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ம மனசை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இந்த மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்யுங்க. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறது நல்ல பலனை தரும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக இருக்குது. நாளை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக அமைதியாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னும் ஆளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக இழப்புகளும் மன வருத்தங்களும் இருக்க தான் செய்யுது. சின்னதாக பய உணர்வும் இருக்கத்தான் செய்யும். சில சௌகரியங்கள் குறைஞ்சி தான் காண முடியும். சில பொறுப்புகளை உங்களால் செய்ய முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மன வருத்தம் தரலாம். மன உளைச்சலுக்கு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் பதட்டம் இல்லாமல் நிதானமாக புத்திசாலித்தனமாக செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. பொருள் இழப்போ பண இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே கவனம். உறவுகளுக்குள்ள பணப்பற்றாக்குறையினால பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் நீங்கள் உங்களோட பதட்டத்தெல்லாம் குறைச்சிட்டு உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு பிரகாசமான நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தியும் புதிய யுக்திகளும் கையாண்டு நீங்கள் வேலைகளை செஞ்சீங்கன்னா பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உ தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். அதனால் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல உறவை தக்க வச்சுக்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. அமைதியாக போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனை பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பொருள் இழப்பும் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, வருத்தப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சீதோஷ்ண நிலை மாற்றங்கள், தொண்டை வலி இல்லதுன்னா கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீ வெளிர் நீல கலராக இருக்குது. நாளை வந்து சாதகமாக கொண்டு போங்க. பயம் இல்லாமல் துணிஞ்சு இருங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் காலையிலேருந்தே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட விருப்பங்களை ஈஸியாக நிறைவேற்றிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ ப இல்லைன்னா தொழிலில் நல்ல லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இல்லை. வருமானம் வர அதிகம் வர சந்தோஷங்களும் மனநிறைவும் இருக்கும். இன்னைக்கு தெளிவான சிந்தனைகள் அதிகமாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளும் எடுக்கலாம். தொழில் வளர்ச்சிக்கு குடும்பத்தாரோட ஆதரவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. பாதிப்புகள் இல்லாத ஒரு நாள். சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. சுமூகமாக உங்களோட வேலைகளை செய்யறதுக்கு கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பிளான் பண்ணி செய்யுங்க. பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமும் லாபமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. விருந்தினர்கள் வருகை ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் புரிதலையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளும் எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சேமிக்கிறதுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். அதே மாதிரி நாளை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிப்புக்கான வாய்ப்பும் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் குறைவில்லாமல் இருக்கும். நீங்கள் ஆற்றலோடையும் உறுதியோடையும் இருப்பீங்க. பிரச்சனை இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட நி திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சந்தன வெளிர் வெளிர் சந்தன கலராக இருக்குது. இதை பயன்படுத்திக்கிங்க. நாளை வந்து உற்சாகமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட எண்ணங்கள் ஈடேறும். நீண்ட நாள் ஆசைகள் விருக்கு முடிகிற மாதிரி இருக்கும். உங்களோட அதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய விஷயமா இருக்கும். உறவினர்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. கூட பிறந்தவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்கும். நண்பர்களும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. நண்பர்களோட மகிழ்ச்சியாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. துணக்கூடவும் வெளியில் போகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமாக இருக்குது. செய்கிற செயல்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட அர்ப்பணிப்பு காரணமாக நல்ல ஒரு பாராட்டையும் பேரையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பணி காரணமாக பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே புதுசாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. உங்களுக்கே உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்கிற மாதிரி உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரியவங்க கிட்ட இருந்து அறிவுரை கேட்டு அதை துணை கூட பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் ரெண்டு பேரும் இனிமையாகவும் குடும்பத்தை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. தனக்கூட இனிமையான தருணங்கள் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வரவு அபாரமாக தான் இருக்குது. ஆன்மீக நோக்கத்துக்காக செலவு செய்வீங்க. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிப்பும் அதிகமாக இருக்கிறதுனால வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக இருக்குது. நாள் வந்து சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் போகும். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாத்துக்கும் அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கி பலனுள்ள நாளாக தான் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் தான் அதிகமாக இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் செயல்கள் நிறைய இருக்குது. எல்லாத்துலேயும் அர்ப்பணிப்போட செயல்படுங்க. உங்களோட நலன் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரஷ பிரச்சனைகள் இருக்கும். அதை பற்றிலாம் வருந்திக்க வேண்டாம். பயணங்கள் இருக்குது. பயணங்களால் அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக செலவுகளும் அதிகமாக தான் இருக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை செலவு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில மு எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கெல்லாம் வாய்ப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் நல்லா தான் இருக்குது. உங்களோட திறமையை மதிப்பிடுற மாதிரி இருக்கும் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு. அதனால் உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்யுங்க. ஒரு சின்ன சின்ன தவறு செஞ்சாலும் அது பின் விளைவுகள் கொஞ்சம் மோசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரில் நல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு உகந்த நாளாக கிடையாது. தேவையில்லாத பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. நீங்களே வெறுமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. முடிஞ்சால் தனியாக நீங்கள் உங்களோட வேலைகளை பார்த்துட்டு, இல்லை நீங்கள் தனிமையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. பசங்களாலையும் வீண் செலவுகளோ பெற்றோராலையும் சில மருத்துவ செலவுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும். சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் இருக்குது. அதை இப்போ ஆரம்பத்திலே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பின்னாடி பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருணி க கரும்பச்சை கலராக இருக்குது. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் கொண்டு போங்க. எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. நிதானம் ரொம்பவே தேவை.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இனிமேல் இந்த ராசி பலன் பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்துடும். அதுக்குள்ளே பார்த்துட்டு மறுநாள் காலையை எப்படி இருக்குன்னு பிளான் பண்ணுறது உங்களுக்கு நல்லாயிருக்கும், உதவியாகவும் இருக்குது. ஏன்னா எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையே எதிர்பார்ப்புகள் தான். நம்ம நினைக்கிற விஷயங்கள் நினச்சா மாதிரி நடக்கிறதில்ல. அதுக்கு துணையாகவும் அதுக்கு கைட் பண்ணவும் தான் இந்த ஜோதிடம் இருக்குது. நாங்கள் அதை சர்வீஸாக ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்னமும் வித்தியாசமாக உங்களை ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா லைவில் வாங்க, இல்லை வந்து சுய ஜாதகம் பார்த்து பலனடைகிறது நல்லது. எதிர்காலத்தோட வளர்ச்சிக்கு நீங்கள் இப்போவே திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். உங்களோட பச உங்களோட ஜாதகமாக இருக்கட்டும், பசங்களோட எதிர்காலமாக இருக்கட்டும், அதை கணிக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.